Maruthamani and M K R wonderful performance. Wow, என்ன உன்னை காத்திருக்காங்களோ, குட்டையை கொளுத்த போறானே. மணி அடி மணி. ஓம் சுக்லாமிரதம் விஷ்ணு ஐஸ்வர்யம்.
ஏலே, எந்த ஊர்ல்லடா டீ குடிக்கிற கப்புல சூடம் பொருத்தி வருவாங்க.
நல்ல தொழில் சிறக்கணும் சாமி.
என்னைக்கு இவன் கொட்டாய மேடை எரிச்சு விட போறானோ. ஆமாம், கப்புலையும் காட்டுவாங்களாடா. இந்த மேட்டை எரிச்சு விட்டேன். அவ்வளோ சபதம் எடுக்கிறாராம். அங்கிள் அங்கிள் வாங்க வாங்க. எப்படி எவ்வளோ இதாக நான் பிக்கப் பண்ணி வச்சிருக்கேன், கெடுத்து விட்டீங்களே மிஸ்டர் ஊதுவத்தி முண்டை.
தாயினா நீங்க பிக்கப் பண்ணுங்க, நான் பாட்டுக்கு மாவுளக்கு எடுத்துட்டு வந்தா நீங்க என்ன ப்ரோ?
கிருகிருன்னு வந்துருச்சு அது மாவளக்காரன்.
மாவு தின்று மாவு தின்றீங்களா?
ரெண்டு பேரும் என்ன அந்த பண்ணுவீங்க நான் கேட்கிறேன்.
மாவிளக்கு எடுத்து வந்து மாவு தின்றீங்களா?
ஏய் மாவு தின்றீங்களா?
மாவு
எங்கேயும் மாவிளக்கு எடுத்து வந்த நீனு?
ப்ரோ நல்ல கப்ளிங் தான், எதாவது பண்ணுறீங்களா?
மாவிளக்குல யார் யார் சூடத்தை பொருத்தி கும்பிட்டது?
கப்பு மாவிளக்குல அப்புறம்
மாவிளக்குல எண்ணெய ஊத்தி திரிய போட்டுதான் பத்த வைப்பாங்க. நீ என்ன வித்தியாசமா சூடத்தை பொருத்திட்டு வந்திருக்கிற?
எண்ணெய் ஊத்துறேன், திரிய போடுறேன், தட்டி காமி.
உன்கிட்ட எண்ணெயும் திரி இல்லைங்க தான் நான் சூடத்தை பொருத்திட்டு வந்திருக்கிற.
ஐயோ அந்த திரியில அப்படியே திரிய போட்டு அப்படியே
அனி நீ அப்படியே இந்த விளக்க நீ திரிய போட்டு பத்த வச்சுட்டா நான் அப்படித்தே இருக்கும்.
ஐயோ என் திரிய புடுத்து திருகி விடுவேன்.
அந்த திரிய தூந்து போச்சு, போ அங்கிட்டு.
பக்கத்துல பாம்பு,
படுக்கப்பட்டு தூத்து
தூத்துக்குடி கொத்தனார்.
தூக்கி
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி, ஐயோ ஐயோ பொறுமசாமி, பொறுமை பொறுமை பொறுமை
ஏய் அடிச்சுக்காதீங்கய்யா, வேகமா அடிச்சுக்காதீங்க, வேகமா அடிச்சுக்காதீங்க. என்ன பண்ண
ஏய் உன்னதான் பத்துலே.
தலைமுறை வெட்டு கொண்டு ஒரு தலையிடாத.
பொறுமசாமி பொறுமசாமி.
அடிச்சுக்கிறீங்களையா?
ஏய்
தயவு செய்து வேகமா அடிச்சுக்காதீங்க,
இருமா, என்ன ஏன் ஏன் எது பண்ற?
என்ன என்ன ஆ என்ன
நான் சொல்கிறேன், நான் தானே எட்டுன்னு வந்தேன். நான்
கொத்தா எம்எல்ஏ கை வச்சிட்டான்டா.
அவன் தாண்டா ஏய் விடுறவே.
போட்டு போய்கிட்டே இருப்பேன்.
போடுதல்னா நாளைக்கு காலையில் உன் புருஷன் சம்பளம் கொடுப்பாரு மயிறு. நான் மேலூரில் வாங்கி கொடுத்த சூட மிட்டாய் கக்கடா.
நான் மாடு தவணையில் வாங்கி கொடுத்த
ஐயோ அண்ணே
மெதுவாடிங்க மெதுவாடிங்க மெதுவாடிங்க.
அண்ணே, அந்த செவரொட்டினா என்னன்னு சொல்றேன், அண்ணன் கேட்டா சொல்ல மாட்டேங்குதுண்ணே.
இந்த ஆள் அதுல
சட்டையை பிடிச்சடா. சரிடா, ஏன்டா நெத்து பிடி சேர்த்து பிடிக்கிற?
இப்போ இப்போ
ஆ ஓகே, அது நல்லா பிடிச்சிக்க.
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
அண்ணே உன்னையோட எனக்கு நெஞ்சு முடி அதிகம்னே ரொம்ப ஓரம்.
ஏட்டு ஏட்டு நாலு முடி தானே பிடிச்ச, நாற்பது முடி சேர்த்து பிடிச்சிருக்கலாம்.
எப்போதே வேகமா அடிச்சுக்குவீங்க, நானும் பாக்குறேன்.
போட்டு தொட்டு போய்கிட்டே இருப்பேன்.
அத்தி எச்சி கட்டியா விழுந்துருச்சுனா நாசமா போக.
ஐயோ புடுங்கியா இருப்பீங்க.
அண்ணே மணி அண்ணே, இந்த செவரொட்டினா என்னண்ணே?
ஏய், ரெண்டு பேரும் மயிறு பிடிக்கிட்டு இருக்காங்க.
செவரொட்டினா என்னண்ணே? கேட்டா சொல்ல மாட்டேங்குது அண்ணே.
செவரோட்டி தெரியாதா?
தெரியாதுண்ணே, சொல்லுண்ணே.
ஐயோ ஐயோ, எனக்கு இந்த செவரோட்டி நூ
அண்ணே அண்ணே என்னமோ சொல்ல வருதுண்ணே.
சூப்பர் சூப்பர் எதுவுமே சொல்ல விட மாட்டேன். ஏ இந்த இந்த செவரோட்டிக்கு நூத்தம்பது ரூபாய் தர முடியும்.
என்னையா சொல்லுங்க. செகரட்டினா என்னையா? செகரட்டினா என்ன
செவரோட்டி உனக்கு தெரியாதா?
தெரியாதே.
ஐயோ ஐயோ,
அண்ணே எப்படிண்ணே இருக்க?
இல்ல இருக்கு.
பத்தியா செவ ரொட்டின்னு உன் கேப்ப ரொட்டி அக்கா பார்க்குறேன் பாரு.
அம்பளா இருக்கு ரெண்டு குத்து குத்துமா.
அவர் லேசா எச்சி புத்தியாத்தியா இருப்பார்.
ஊர்ல கூட்டி வந்து குத்த விடுற. இங்க பாருங்க.
ஐயோ ஆ என்ன ஓ செவரோட்டி தெரியாதா?
என்ன என்ன என்னையா?
ஐயே ஆயிரத்தி எண்ணூறுவா தர்றேன்.
ஏ இல்ல இல்ல வேணாம். ஏ வேணாவியா?
பதினஞ்சாயிரம், ஒன்றரை லட்சம்.
ஏ இல்லையா?
ஒன்றரை லட்சம் தர்றீங்களா? இந்த ஒரு ரூபா கிடக்குவார் பிச்சைக்காரன்.
ஏ இங்க கிடக்கியா?